Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
September 9ல் நடைபெறவுள்ள துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வரும் 21ம் தேதியுடன் மனு தாக்கல் நிறைவடைகிறது. தேஜ கூட்டணி சார்பில் CPRadhakrishnan வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மறைந்த ஆர்.வெங்கட்ராமனுக்கு பின் தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் துணை ஜனாதிபதியாகும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. தமிழக எம்பிக்கள் அனைவரும் கட்சி பேதமின்றி அவருக்கு ஆதரவளிக்க அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி உள்ளிட்டோர் வலியுறுத்தியுள்ளனர். தமிழ், தமிழர் என்ற கொள்கையை முன்வைத்து அரசியல் செய்யும் கட்சி என்பதால் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. துணை ஜனாதிபதி வேட்பாளரை இறுதி செய்ய இண்டி கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் Congress தலைவர் Karghe வீட்டில் நேற்றிரவு நீண்ட நேரம் நடந்தது. அப்போது ராஜ்யசபா திமுக குழு தலைவரான சிவா அல்லது இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை ஆகிய இருவரில் ஒருவரை நிறுத்த பலரும் விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தமிழ், ஆங்கிலத்தில் சிறந்த பேச்சாளரான சிவா 29 ஆண்டுகளாக எம்பியாக இருக்கிறார். தமிழகத்தைச் சேர்ந்த மயில்சாமி அண்ணாதுரை திமுக ஆதரவு குடும்பத்தைச் சேர்ந்தவர். திமுக நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வருகிறார். இந்த சூழலில் CP ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கேட்டு அனைத்து கட்சி தலைவர்களிடமும் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசி வருகிறார். முதல்வர் ஸ்டாலினுடனும் அவர் பேசியுள்ளார். இதனால் இண்டி கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து திமுக நிர்வாகி ஒருவரிடம் கேட்டபோது, இண்டி கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்படுபவர் வெற்றி பெற வாய்ப்பில்லை. அதனால் முக்கிய தலைவர்கள் யாரும் ஆர்வம் காட்டவில்லை. துணை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்திவிட்டு அதோடு அரசியலில் இருந்து ஓரங்கட்டி விடுவர் என்ற அச்சமும் பலருக்கு ஏற்பட்டுள்ளது என்றார்.